ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் முட்டையும் கொஞ்சம் குடமிளகாவும் இருந்தால் போதுங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை மட்டுமே வச்சுட்டு அஞ்சே நிமிஷத்தில் குயிக்காக டேஸ்டான ஹெல்த்தியான எக் ரோல் நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். குட்டீஸும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. என்னோடய ஸ்டைலில் எக் ரோல் பண்ணலாம் வாங்க. மஞ்சள், பச்சை, சிகப்பு குடமிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயத்தை இந்த மாதிரி நல்ல ஸ்லைசஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. கேரட்டை நல்லா நீட்ட நீட்டமாக துருவி எடுத்துக்கோங்க. வெள்ளரிக்காவும் இதே மாதிரி தான் ரொம்ப சன்னமான ஸ்லைசஸாக பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் பச்சை மிளகா, கொஞ்சம் கொத்தமல்லி. இப்போ குடமிளகா, வெங்காயம், உப்பு, மிளகு போட்டு ஒரு ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். ஒரு ரெண்டு நிமிஷம் போல் வதக்கி எடுத்துக்குவோம். அப்போ வந்து நம்மளுக்கு ரோலில் வந்துட்டு பச்சை வாசனை இருக்காது, நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதில் வந்துட்டு பார்த்திங்கன்னா சிகப்பு குடமிளகா, பச்சை குடமிளகா, மஞ்சள் குடமிளகா இது மூணும் சேர்த்துருக்கேன். நீங்கள் ஒரே ஒரு குடமிளகா மட்டும் இருக்குது அப்படின்னாலும் ஒரு கலர் குடமிளகா கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த மாதிரி நம்ம வந்துட்டு டிஃப்ரெண்ட்டான கலரில் கொடுக்கும்போது ஒவ்வொரு குடமிளகாவுக்கும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு டேஸ்ட் இருக்கும். அதனால நான் மூணு குடமிளகாவும் சேர்த்து செஞ்சுருக்கேன். நார்மல் சப்பாத்தி மாவு தாங்க நான் பிணைஞ்சு வச்சுருக்கேன். வெறும் கோதுமை மாவு தான், மைதா மாவெல்லாம் எதுவுமே சேர்க்கலை. சப்பாத்தி போலவே தேய்ச்சி அதுக்கு வந்துட்டு வட்ட வடிவில் ஒரு ஷேப் கொடுத்து நான் எடுத்துக்கிட்டேன். இப்போ தவாவில் போட்டு கொஞ்சம் எண்ணெய் விட்டு ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு நம்ம ரொட்டியை வேக வச்சு எடுத்துக்கலாம். இதை நம்ம பேஸாக யூஸ் பண்ணி உள்ளே ஃபில்லிங் வச்சு நம்ம எக் ரோல் பண்ண போகிறோம். குட்டீஸும் விரும்பி சாப்பிடுவாங்க, பெரியவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி ஒரு ரெண்டு ரோல் சாப்பிட்டா போதுங்க, நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். நிறைய வெஜிடபிள்ஸ்லாம் சேர்க்கறதுனால ஹெல்த்தியாகவும் இருக்கும். நீங்கள் டின்னருக்கும் சாப்பிட்லாம், இல்லை ஈவினிங் ஸ்நாக்காக வேணாலும் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் தக்காளி சாஸு, ஒரு ஸ்பூன் மயோனிஸ் சாஸு, இது ரெண்டையும் நல்லா கலக்கி எடுத்துக்கிறோம். இது செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சாஸை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே இல்லை, அவ்வளோ ருசியாக இருக்கும் இந்த சாஸ் வச்சு நம்ம ரோல் பண்ணும்போது. ரெண்டு முட்டை, ஒரு ரோலுக்கு ரெண்டு முட்டை நான் உடச்சி ஊற்றிக்கிறேன். நீங்கள் எத்தனை ரோல் பண்ணுறீங்களோ அத்தனை ரோலுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பேட்சஸாக ரெண்டு ரெண்டு முட்டையாக கலக்கி ஊற்றிக்கோங்க. இப்போ ஒரு ரோலுக்கு ரெண்டு முட்டை, உப்பு மிளகு போட்டு நல்லா கலக்கி எடுத்துக்கலாம். நம்ம ஸ்பூன்லேயே போட்டு நல்லா கலரி எடுத்துக்கலாம். வெள்ளைக்கருவும் மஞ்சக்கருவும் மிக்ஸ் ஆகிற மாதிரி. அவ்வளோதான். இப்போ நம்மளோட எக்கு ரெடி. ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. நம்ம கலக்கி வச்சுருக்க முட்டையை அதில் ஊற்றிக்கோங்க. இப்போ முட்டை வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு பாதியிலேருந்து முக்கால்வாசி வரைக்கும் வேக விடணும் சிம்மில். வெந்ததுக்கு அப்புறமேட்டு மேலே ஒரு லேயர் வந்துட்டு வேகாமல் இருக்கும் இல்லைங்களா, அந்த டைமில் நம்ம வந்து சமையல் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா சப்பாத்தி, அந்த சப்பாத்தியை வந்துட்டு இந்த எக்கு மேலே அப்படியே கமுத்தி போட்டுருங்க. இப்போ என்ன ஆகும்னா எக்கும் சப்பாத்தியும் நல்லா ஒன்றோட ஒன்று சேர்ந்தாப்படி இருக்கும்.
இப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் போல் விட்டிங்கன்னா உள்ளே வந்துட்டு வேகாமல் இருக்கக்கூடிய அந்த முட்டையும் வெந்து வந்துடும். இப்போ நம்மளோட சப்பாத்தி எக்கு ரோல் ரெடி. எவ்வளோ அழகாக நல்லா ஃப்ளஃபியாக வந்திருக்கு பாருங்கள் நம்மளோட சப்பாத்தி எக் ரோல். இப்போயே சாப்பிட்ணும் போல் இருக்குல்ல, கண்டிப்பாக முட்டையும் குடமிளகாவும் வாங்குங்க. இன்றைக்கே எக் ரோல் ட்ரை பண்ணுங்கள். இப்போ நம்ம கலக்கி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த சாஸை கொஞ்சம் ஸ்ப்ரெட்டு பண்ணிக்கலாம். இப்போ குடமிளகா வெங்காயம் வணக்கி வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் ஸ்ப்ரெட்டு பண்ணிக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு குடமிளகாவுக்கும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு டேஸ்ட் இருக்குங்க. சிகப்பு குடமிளகாவுக்கு ஒரு டேஸ்ட் இருக்கும், மஞ்சள் குடமிளகாவுக்கு ஒரு டேஸ்ட் இருக்கும். அதனால தான் நான் அந்த மூணு கலரில் இருக்கக்கூடிய குடைமிளகாவையும் கொஞ்சம் கொஞ்சமாக நான் சேர்த்துருக்கேன். நல்ல கலர்ஃபுல்லாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். வெள்ளரிக்காய், கேரட், பச்சை மிளகா, நறுக்கி வச்சுருக்க கொத்தமல்லி, ஃபைனலாக எலுமிச்சை ஜூஸை பிழிஞ்சி விட்டு நல்லா இப்போ வந்துட்டு ரோல் பண்ணிக்க போகிறோம். அவ்வளோதான், நம்மளோட டேஸ்டான எக் ரோல் ரெடி. இது கூட பார்த்திங்கன்னா ஒரு க்ரீன் சட்னி வச்சு சாப்பிட்டிங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். நான் ஏற்கனவே வந்துட்டு பன்னீர் டிக்கா பண்ணும்போது எப்படி நம்ம க்ரீன் சட்னி வீட்டிலே பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நான் அப்லோடு பண்ணியிருக்கேன். நீங்கள் அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ரீன் சட்னி ரெசிபி நீங்கள் வந்து எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இது கூட க்ரீன் சட்னி வச்சு சாப்பிட்லாம், டொமேட்டோ சாஸும் வச்சு சாப்பிட்லாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய ஸ்டைல் எக் ரோல் எப்படி இருக்குது அப்படிங்கிறத செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய ரெசிபிஸ் எல்லாம் பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கும் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Okay friends, bye, tata.